இது வந்து இல்லீகலா பண்ற விஷயம், புரியுதா?
ஆ.
என்கிட்ட இருக்குன்ற ப்ரூஃப நான் குடுத்துட்டேன்.
சரிங்க, நான் காசை கொடுத்தா நீங்க பொருள் கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே? ஹலோ.
ஹலோ.
ஆ.
ஆ, கன்ஃபார்மா ஓகேனா சொல்லுப்பா. ரெண்டு பேர் இருக்காங்களாம் சாலிகிராமத்துல இருந்து வாங்குறதுக்கு.
ஆ ஆ ஆ.
ஓகே சொன்னாதான் நான் நாலரை மணிக்கு ஹாஃப் அன் முன்னாடி வந்துருவாங்க அப்படின்ட்டா.
ஓகே தான். ஓகே தான். எங்க வருவாங்களா?
இல்ல, அவ இங்க கொரகடு அவன் வீடு சொன்னல, அங்க வந்துடுவான், வந்துட்டு நான்
ஆ. மூணு லட்சம்லாம் வந்து ரெண்டு லட்சம் என்ன பெருசு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா. நான் மூணு லட்சம்லாம் தர முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து பத்து ரூபான்னு சொல்லியாச்சு.
ஆ.
ஆ.
நான் கான்ஃபரன்ஸ் கால் போறேன், பேசுறியா?
ஆ சொல்ல. ஹலோ.
ஹலோ.
ஆ.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆ அண்ணா அண்ணா குட் ஆஃப்டர்நூன் அண்ணா.
மேடம். ஆ.
ஆ. அண்ணா நான் என்
என்ன மேடம் இது வந்து இருங்க இருங்க ஒரே நிமிஷம். பத்து ரூபான்னு நேத்து நீங்க சொன்னீங்க, இவங்க சொன்னாங்க. சரின்ட்டு நான் ஆ ஃபார்வர்ட் பண்ணாங்க.
ஏங்க, எனக்கு கமிஷன் அப்படியே ஃபார்வர்ட் பண்ண எனக்கு என்ன தெரியும்?
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஆ.
நான் வந்து என் கமிஷனை சொல்லல, எதுவுமே சொல்லல.
ம்.
அவளுக்கு நைட் எனக்கு வந்தது, நான் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டு இந்த கூமுட்ட அக்கா வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி காலையில கேட்டிருக்கணும்.
ம்.
என்கிட்ட எதுவுமே கேட்கல. நான் காலையில நைன் தேர்ட்டிக்கு மீட்டிங்ல உட்காந்தவ இப்பதான் லஞ்சுக்கு வெளியே வந்தேன், சரிங்களா?
ம். ம்.
அவங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா நான் சொல்லி இருந்திருப்பேன் விஷயத்த.
ம்.
ஏன்னா எனக்கு குடுக்கறவ வந்து கமிஷன் வைக்காம தரவே மாட்டான்.
ம்.
நான் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கே கஷ்டமாயிரும்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன், இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க. இப்போ கூட ஒரு பேபி இப்ப ரெண்டரை வயசு பார்த்தா பையன் இருக்கான். நீங்க சொல்றத பொறுத்து தான் எதுனாலும் நான் சொல்லுவேன்.
ஆ.
உங்களுக்கு அடுத்தடுத்து வேணா கூட நான் உங்களுக்கு பண்ணி தருவேன்.
ஆ. Okay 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 okay.
அந்த பொண்ணுக்கு கமிஷன் இல்லாம அவ டோனர்ஸ வச்சு பண்றவ, அவ கமிஷன் இல்லாம வந்து வேலை செய்ய மாட்டா.
ஆ ஆ.
அவ மூணு லட்சம் ரூபாய் வைக்காம நீ எப்படி சொல்லலாம்னு என்ன புடிச்சி ஏறுற மச்சி.
ஆ ஆ ஆ.
நான் சொல்றதுக்கு இல்ல, நான் அந்த அக்கா கிட்ட சொல்றதுக்குள்ளேயே அந்த அக்கா போட்டு விட்டாங்கம்மா, எனக்கு லைன்ல தான் அப்படின்னு சொன்னா டிராப் பண்ணிரும், ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ. இல்ல, அப்ப கூட ஒரு ஏதோ ஒரு இது வேணும்ல, ஒரு ரெண்டு ரூபா.
நான் என்ன
இப்போ நான் நைட்டு இப்போ ஒருத்தர்கிட்ட காலையில பத்து பத்து லட்ச ரூபாய்க்கு ஒண்ணு வந்திருக்கேனே, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு தானே, நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்படுறீங்க, இது வேணா
ம்
பேசல, அதெல்லாம் பேசாத அப்படி.
அப்படின்னு பேசிட்டு ஆ இப்ப வந்து ஆ.
ம். ஏன் நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல நீங்க சொல்லிருங்க அண்ணா, அந்த பொண்ணு இவளுக்கு வா ஏதோ என் தெரிஞ்சவங்க வந்து நான்
இல்ல மூணு ரூபா அதிகம்ல, ஏதோ ஒரு ரெண்டு ரூபான்னா கூட பரவாயில்ல. இது திடீர்னு வந்து ஒரு மூணு ரூபா நாலு ரூபா ஏத்துறேன்னா எப்படி இது?
சரி ரெண்டு ரெண்டரை லட்சம் ஆனா எந்துல வேணா கம்மி பண்ணிக்கிறேனா, அந்த பொண்ணு கம்மி பண்ண மாட்டானா?
ஆ. ரெண்டு ரூபா வேணா வச்சுக்கோங்க.
ஆனா அந்த பொண்ணு ஆனா அந்த பொண்ணு கம்மி பண்ணாதுன்னா எனக்கு டீலர் இல்லாம போயிரும். அந்த பொண்ணு
ஆ ஆ ஆ ஆ.
வாடகை தாய் வச்சுதானே நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ரவுண்டா போயிடுச்சுன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் என்னன்னா இருக்கு சொல்லுங்க.
ஆ.
ரெண்டாயிரம் ரூபாயில அவளுக்கு பாதி எனக்கு பாதி. உண்மையே சொல்றேன், நான் எதுக்கு போய் சொல்லணும்?
ஆ.
ம் இப்ப அவ எந்துல கை வைப்பா? நீங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணுங்க ப்ளீஸ். நான் எ- யா- எப்பவுமே அனுப்ப மாட்டேன்.
ஆ ஒருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்குங்க.
சரி உங்களுக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இருந்தா
ஆ அப்படி
ஏய், எனக்கு எல்லாம் நான்
சரி ரெண்டு ரூபாய் ஃபைனல் பண்ணுங்க.
கிடையாதுங்க.
பண்ணதுக்கானாடி.
ஒண்ணு
சரி நீங்க விட்டுருங்க.
இல்ல
ஓகே நான் ரெண்டு ரூபாய் பண்ணுங்க, நான் பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருங்கண்ணா. இதுக்கு மேல நீங்க டிமாண்ட் பண்ணாதீங்க.
சரி, இது என்ன ப்ராசஸ்ங்க அது? ப்ராசஸ் இப்போ நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
இது ஒன் இது ஒன்னும் ப்ராசஸ் கிடையாது.
ஆ.
நான் ஒண்ணு சொல்றேன்ல, நீங்க அட்வான் நீங்க தூரமா நின்றீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா நான் போய் அவங்கள போய் குழந்தைய கூட்டிட்டு வந்து உங்க கையில குடுக்கறது தான்.
ஆ.
குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்த்தியா இருக்குது எல்லாமே.
ஏங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆனா
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அவரு பணம் பார்ட்டி தான். நீங்க வந்து நான் வந்து ஒரு மாவட்ட தலைவரா இருக்கிறேன்.
நீங்க
நான் வந்து இது பண்ணி தரேன்னா எதுக்குன்னா ஆ.
இங்க கார்த்தி
ஹலோ, இது வந்து இல்லீகலா பண்ற விஷயம், புரியுதா?
ஆ ஆ
என்கிட்ட இருக்குன்ற ப்ரூஃப நான் குடுத்துட்டேன்.
சரிங்க, நான் காசை கொடுத்தா நீங்க பொருள் கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே?
அவ்வளோதான்.
ஆமாங்க, அது நீங்க வந்து பக்கத்து பக்கத்துல பக்கத்து பக்கத்துல வச்சு கொடுக்க முடியாது, புரியுதுங்களா?
ஆ காசை நான் கையோட எத்தனை நேரம் எடுத்துறேன். அது வந்து ஆ- ஆஹா நீங்க நீங்க கூட காசு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ஆ யாரா இருந்தாலும் டவுட் வருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, பக்கத்து பக்கத்துல வச்சு கொடு. ஏங்க, என் வீடு தீபாக்கு தெரியும், தீபா வீடு எனக்கு தெரியும்.
ஆ
உங்களுக்கு தீபா மேல இருந்தா நீங்க வாங்க. ஏன்னா என- எனக்கு வந்து இந்த நம்பிக்கை இல்லாத கஸ்டமர் கிட்ட நான் பேசுறது அவசியம் இல்லை.
ஆ
எனக்கிட்ட ப்ராடக்ட் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்குங்க. ஏன்னா இதை நான் வீட்லயே வச்சு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
நான் வந்து உங்க பணத்தை தூக்கிட்டு ஓடி போல. ஏங்க, ஸ்பாட்ல வச்சு கொடுக்க முடியாதுங்க.
ம் அப்ப நான் என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு தரணும்?
ஒரு ten minutes ten minutes ten to fifteen minutes கொஞ்சம் தூரத்துல தான், ஜாஸ்தி எல்லாம் கிடையாது.
ஆ ஆ
டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தூரத்துல தான் நம்ம போய் வாங்கிட்டு வந்து நான் உங்கள்ட்ட கொடுத்துருவேன், அவ்வளவுதான்.
ஓ
புரியுதா? அதுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, எந்த ஒரு டீடைல்ஸுமே வராது. பாப்பா வரும் உங்களுக்கு.
நான் எவ்வளோ எவ்வளோ தரணும் உங்களுக்கு? அப்போ நீங்க போய் வாங்கிட்டு வருவீங்கன்னா ஃபர்ஸ்ட் எவ்வளோ தரணும் உங்களுக்கு?
எனக்கு பத்து ரூபாய் கொடுங்க, ரெண்டு ரூபாய் அட்வான்ஸ்ல வைங்க, உங்ககிட்ட இருக்கட்டும் ஹோல்டுல.
ஆ ம்
எங்க என் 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 கமிஷன், என் ஃப்ரெண்டு கமிஷன் உங்ககிட்ட இருக்கட்டும்.
ம்
பத்து ரூபாய் கொடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வரேன். நீங்க பயப்பட தேவையில்லைங்க.
ஓகே, ஆ, இது என்னைக்கு பண்ணலாம் இது?
நான் இப்ப பேசிட்டு, நான் இப்போ ஒரு மீட்டிங்ல இருக்கேன். ஃபோர் தேர்ட்டிக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் முடியும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வெளியே வந்து பேச முடியும் எல்லாமே.
ஆ ஆ ஆ
சரிங்களா? நான் வெளியே வந்துட்டு பேசுறேன்.
சரி பேசிட்டு வாமா, பேசிட்டு வாமா.
ம்.
ஓகே.